கிருஷ்ணகிரியில் ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலக வளாகம் கட்டும் பணி மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி நகரில் சுமார் எழுபது ஆண்டுகள் பழமையான பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் செயல்பட்டு வந்தது. நகரின் முக்கிய பகுதியில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வருவதால் போதிய இடவசதி இல்லாமல் சிரமப்பட்டனர். இதனை கருத்தில் கொண்டு அதே இடத்தில் புதிய பத்திரப்பதிவு வளாகம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பழைய கட்டிடம் இடிக்கப்பட்டு அதே இடத்தில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான கட்டுமான பணிகள் இன்று துவங்கியது. ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பத்திரப்பதிவு அலுவலகம், மாவட்ட பதிவாளர் அலுவலகம், மாவட்ட பதிவாளரின் தணிக்கை அலுவலகம் என ஒருங்கிணைந்த மூன்று வளாகங்கள், இரண்டு இணை பதிவாளர் அலுவலகங்கள் என நான்கு தளங்களில் கட்டப்பட உள்ளது. இந்த பணிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் பூமி பூஜை செய்து கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தனர். அடுத்த ஒரு வருடங்களுக்குள் கட்டுமான பணிகள் முடிந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி, விவசாய அணி டேம் வெங்கடேசன், நகர செயலாளர்கள் அஸ்லாம், வேல்மணி உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்கள்.
சக்தி.
அண்ணா பாருங்க, அண்ணா அண்ணா பாருங்க.
பிரச்சோதயாத்.